அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது, நாம் சும்மா சொன்னாலே நடக்குது, நம்ம சும்மா நினச்சாலே நடக்குதே. இப்போ ஏதோ ஒரு ஞாபகம் மறதியாக ஒன்று வச்சுட்டு போயிடுவோம், அதை பற்றி நம்ம நினச்சிட்டே இருப்போம், ஐயையோ வச்சுட்டு வந்துட்டோமே, எடுக்காமல் வந்துட்டோமே அப்படின்னு நினைக்கும் போது எதிர்பாராத விதமாக அந்த விஷயங்கள் நடக்கும் அல்லது அது கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது பரவாயில்லையே, சும்மா தான் நினச்சோம் உடனே நடக்குதே அப்படின்னு நமக்கு ஒரு ஆச்சரியம் உண்டாகும் இல்லையா? ஸோ அப்படி நீங்கள் சும்மா நினைக்கிறதே நடக்குதுங்கிறம்போது ஃபோக்கஸ்டாக நினைக்கும் போது கண்டிப்பாக நடக்கும். அதை எப்படி ஃபோக்கஸ்டாக நினைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுறேன். இது வந்து நீங்கள் வந்து இதுக்கு மூணு விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக உங்களை மாற்றிக்கிட்டு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு டைமிங் ஃபாலோ பண்ணணும். எப்போவுமே வந்து உங்களுக்கு மணி பற்றி நினைக்க போகிறீங்க, இல்லை நீங்கள் நினைக்கிறது நடக்கணும்னா ஒரு பர்ஃபெக்ஷன் வேணும். உங்களுக்குள்ள ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணும், நீங்கள் அதுக்கு பர்ஃபெக்டாகவும் இருக்கணும். ஸோ அதனால் கண்டிப்பாக டைமிங் நீங்கள் பங்க்சுவாலிட்டியோட, இதுக்கு கரெக்டான வேர்ட் பங்க்சுவாலிட்டி, கண்டிப்பாக பங்க்சுவாலிட்டியை நீங்கள் கியோட, இதுக்கு கரெக்டான வேர்ட் பங்க்சுவாலிட்டி, கண்டிப்பாக பங்க்சுவாலிட்டியை நீங்கள் கீப் அப் கீப் அப் பண்ணணும். செகண்ட் திங் வந்து என்னென்னா, அதை மறதியே இல்லாமல், ஞாபகம் மறதியே இல்லாமல் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்குன்னு இத்தனை டேஸு இத்தனை நாளுன்னு இல்லை, நீங்கள் எவ்வளோ ஃபோக்கஸ்டாக நினைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நடக்கும். அது அதுதான் நீங்கள் எவ்வளோ நம்பிக்கையோடு எவ்வளோ ஃபோக்கஸ்டாக நீங்கள் அதை எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து கற்பனை பண்ணி நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. அண்ட் then இதுக்கு தேவை ஒரு note pen. So note pen எடுத்து வச்சுக்கோங்க. தென் இப்போ ஆரம்பிக்கலாம் அதை எப்படி நினைக்கிறதுன்னு. இப்போ எக்ஸாம்பிள், உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்கக்கிட்ட நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்க, அவங்க உங்களுக்கு திருப்பி தர மாட்டேங்கிறாங்க, அவங்க உங்களுக்கு திருப்பி தரணும். ஏதோ ஃப்ரெண்டோ யாருக்கோ தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு நேரத்துக்கு கொடுத்துட்டீங்க, அதை அவங்க ஆனால் திருப்பி தரேன் தரேன்னு சொல்லி தராமல் இழுத்தடிக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் எப்படி நீங்கள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும்னா, இது வந்து இந்த விஷயத்துக்குன்னு இல்லை, எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பையன் நல்லா படிக்கிறதுக்கு, உங்கள் பையன் உங்கள் சொல் பேச்சு கேட்குறதுக்கு, அந்த மாதிரி கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணணும். Thank you thank you thank you universe, I got my money back அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். தமிழ் எழுதணும்னா, நன்றி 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 பிரபஞ்சமே, என்னுடைய பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்து விட்டார்கள், நான் என் பணத்தை திருப்பி பெற்றுக்கொண்டேன். இப்படி நீங்கள் எந்த சென்டென்ஸ் வேணாலும் மாற்றி எழுதிக்கலாம். நன்றி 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 பிரபஞ்சமே, என் மகன் என் சொல் பேச்சு கேட்கின்றான் அப்படின்னு நீங்கள் எழுதலாம். இல்லை என் மகன் இந்த தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்றுள்ளான், அந்த அதிகங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அக்யூரேட்டாக மார்க் போட்டுக்கலாம். தொண்ணூறு மதிப்பெண் பெற்று விட்டான் அப்படின்னு கூட நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ நீங்கள் எழுதக்கூடிய சென்டென்ஸ் தான் ஃபஸ்ட்டு திங். அதை எப்படி ஃப்ரேம் பண்ணணுங்கிறது கரெக்டாக பார்த்து ஃப்ரேம் பண்ணிக்கோங்க. அண்டு செகண்ட் திங் என்னென்னா, அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணி ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த பென் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் then இதே போல் இப்போ அவன் வந்து மார்க் வாங்கிட்டான் உங்கள் பையன், இல்லை அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியவங்க வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத அதை நீங்கள் எழுதணும். ஸோ உங்களுக்கு வந்து கடன் இருக்கலாம், அதை அடை அடைக்கலாம் நீங்கள், இல்லை பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணலாம், இல்லை ஜுவல்ஸ் வாங்கலாம், அதையும் நீங்கள் எழுதணும் நெக்ஸ்ட்டு லைனாக.
Thank you, thank you universe. I had deposited five lakh rupees in my bank account and I had bought gold jewels for remaining five lakh rupees அப்படின்னு நீங்கள் எழுதலாம். ஸோ நீங்கள் வந்ததுக்கப்புறமும் என்ன பண்ண போகிறீங்க, அது நடந்ததுக்கப்புறம் என்ன செய்ய போகிறீங்க, அதையும் சேர்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. இதில் வந்து என்னென்னா நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. எந்த பெனில் வேணாலும் எழுதலாம். ப்ளூ, ரெட்டு அண்டு க்ரீன், பிளாக்கில் எழுத வேணாம். எனக்கு சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா ஒரு பர்டிகுலர் டைமிங்கில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ஸோ ஃபோர் ஓ கிளாக் நான் எழுந்து குளித்து இதெல்லாம் பண்ணணுமா? இல்லை, ஃபோர் ஓ கிளாக் எழுந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கூட இந்த நாலு சென்டென்சஸை எக்ஸாக்டாக ஃபோர் ஓ கிளாக் நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போகிறதுனால தூங்க போகலாம், அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அண்ட் then next வந்து டுவெல் ஓ கிளாக் ஷார்ப்பாக எனக்கு வேலை இருந்தது, நான் சமைச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன், நோ எக்ஸ்கியூசஸ், இது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். And evening four o'clock கண்டிப்பாக ஞாபகம் வச்சு நீங்கள் ஃபோனில் இந்த டைமிங் ஃபுல்லாக ஃபோனில் அலாரம் வச்சு கூட நீங்கள் செய்யுங்க.
அப்புறம் இது வந்து இங்கிலீஷில் தான் எழுதணுமா, தமிழில் எழுதக்கூடாதா, உங்களுக்கு எந்த மொழி சரளமாக வருதோ, இல்லை நீங்கள் கடவுள்கிட்ட எந்த மொழியில் பேசுகிறீங்களோ அந்த மொழியில் நீங்கள் எழுதலாம். நான் உங்களுக்கு இங்கே ஸ்க்ரீன்லேயே வந்து இங்கிலீஷில் ரெண்டு இதுவும் தமிழில் ஒன்றும் எழுதியிருக்கேன். இது வந்து படிக்கிறதுக்கு, பணம் திருப்பி வர்றதுக்கு, குழந்தை பிறப் குழந்தை பிறப்புக்கும் கூட நீங்கள் வந்து இதை எழுதலாம் கண்டிப்பாக. நான் செகண்ட் ஸ்லைடில் வந்து கொஞ்சம் தப்பாக எழுதியிருப்பேன். அது ஏன் அப்படி எழுதியிருக்கேன்னா அந்த மாதிரி அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் அடுத்து திருத்தி எழுதியிருக்கேன் அப்படின்னா திருப்பி அந்த திருத்தின சென்டென்சஸை திருப்பி புதுசாக ஒரு பேஜ் எடுத்து அதை நீட்டாக எழுதி வச்சுக்கோங்க. அதுக்காண்டி தான் நான் அடித்தல் திருத்தலோடு அங்கே எழுதியிருக்கேன். அப்படி நீங்கள் எழுதக்கூடாது. ஐஐடி அடிச்சிருப்பேன், சன் டாட்டர், அதாவது சன்னாக இருக்கலாம் இல்லை டாட்டராக இருக்கலாம். அதுக்காண்டி தான் நான் டாட்டர் வந்து அழிச்சிட்டேன். சன் வந்து ஈஸியாக டூ வேர்ட்ஸில் எழுதிடலாம், அதுக்காண்டி தான், வேறு எதுக்கும் இல்லை. நீங்கள் உங்கள் குழந்தைகள் ரெண்டு பேருமே படிக்கணும்னா சில்ட்ரன்னு பொதுப்படையாக போட்டுக்கலாம். இது டுவெல்த்து பப்ளிக் படிக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, எந்த கிளாஸில் இருக்க பசங்களுக்கு வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். அண்ட் அடுத்த இது வந்து இதை நீங்கள் எப்படி சொல்லணும், ரிப்பீட்டடாக மூணு வாட்டி சொல்லணும். அது எப்படின்னா ஃபஸ்ட்டு சென்டென்ஸே மூணு வாட்டி சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, அது ஃபுல்லாக மூணையும் அட்டே ஸ்ட்ரெச் ஒரே இதாக சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் திருப்பி செகண்ட் டைம் திருப்பி one two three, third time one two three. இது வந்து நீங்கள் யூனிவர்ஸ்ன்னு சொல்லிக்கலாம், காடுன்னு சொல்லிக்கலாம், இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் சொல்லிக்கலாம். அந்த மூணையுமே நான் அங்கே எழுதியிருப்பேன். ஸோ உங்களுக்கு என்ன வசதியோ, பிரபஞ்சம்னா பிரபஞ்சம், கடவுள்னா கடவுள், அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுள்னா அந்த பிடித்த கடவுளை வைத்து கொள்ளலாம்.
ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இதை செய்ய செய்ய உங்களுக்கே மாற்றம் உண்டாகும், கண்டிப்பாக நடக்கும்.
இதை இந்த மார்கழி மாதத்துலேருந்தே நீங்கள் செய்ய தொடங்குங்க. ரொம்பவுமே நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் இந்த ஏன்னா இந்த மார்கழி மாதம்ங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். இது ஆஸ்பீஷியஸ் மந்த்துன்னு சொல்லுவாங்க. அண்டு சயின்டிஃபிக் ரீதியாகவுமே இது ஒரு ஸ்பெஷலான மந்த். அதனால் நீங்கள் செய்து பார்த்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய தகவலை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் இது உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பயனளிக்கும் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களுடன் இதை பகிருங்கள்.